கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 22. மலையக நண்பர்கள்.
செம்பியனின் துரோகம் ஆதவனின் இதயத்தில் ஒரு விஷ அம்பை போல தைத்திருந்தது. ஆனால் அந்த வலியையும் சோகத்தையும் அசைபோட அவனுக்கு நேரமில்லை. அவன் உயிர் இப்போது அவன் வேகத்தில்தான் இருந்தது. நாகசேனனின் வீரர்கள் பிடியுங்கள், கொல்லுங்கள் என்ற கூச்சலுடன் அவனை துரத்தினர். ஆதவன் ஒரு காயம்பட்ட புலியைப் போல கடாரத்தின் அடர்ந்த அறிமுகமில்லாத காடுகளுக்குள் ஓடினான். அவன் மனம் மின்னல் வேகத்தில் வேலை செய்தது. பிரிந்து செல்லுங்கள் என்று அவன் கட்டளையிட்டது ஒரு விதத்தில் நல்லது. அவர்கள் நால்வரையும் ஒரே நேரத்தில் பிடிப்பது கடினம். கொற்றன் ஒரு காட்டையே தன் உள்ளங்கையில் வைத்திருப்பவன். அவன் எளிதில் தப்பித்திருப்பான். இளமாறனும் கருணாவும் திறமையானவர்கள். அவர்களும் பிடிபடமாட்டார்கள் என்று அவன் மனம் நம்பியது. ஆனால் இப்போது அவனை துரத்துபவர்களிடமிருந்து அவன் எப்படி தப்பிப்பது? காடு அவனுக்கு புதியது. மரங்கள், செடிகள், பாதைகள் எதுவும் அவனுக்கு பரிச்சயமில்லை. ஆனால் கடல் அவனுக்கு ஒன்றை கற்றுத்தந்திருந்தது. இயற்கையின் மொழியை எப்படி புரிந்து கொள்வது என்பதுதான் அது. அவன் ஓடும் நீரின் சத்தத்தைக் கேட்டும் பாறைகளின் சரிவை கவனித்தும் தன் பாதையை தேர்ந்தெடுத்தான். அவன் தன் உடைகள் கிழிவதை பற்றியோ முட்கள் கீறுவதை பற்றியோ கவலைப்படவில்லை. பல மணி நேர ஓட்டத்திற்குப் பிறகு அவன் ஒரு பெரிய ஆற்றின் கரையை அடைந்தான். அவன் திரும்பி பார்த்தான். துரத்தி வருபவர்களின் சத்தம் இன்னும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. ஆற்றை கடந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். அவன் சற்றும் யோசிக்காமல் அந்த கொந்தளிக்கும் ஆற்றில் குதித்தான். நீச்சல் அவன் இரத்தத்தில் ஊறிய கலை. அவன் ஆற்றின் நீரோட்டத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டு சத்தமின்றி நீந்தினான். அவன் தன் தலையை நீருக்குள்ளேயே வைத்துக்கொண்டு மூச்சு விடுவதற்காக மட்டும் சில நொடிகள் வெளியே வந்தான். அவன் கரையை அடைந்து மறுகரையிலிருந்த பாறைகளுக்குப் பின்னால் மறைந்தபோது நாகசேனனின் வீரர்கள் ஆற்றின் மறுகரையை அடைந்தனர். அவர்கள் ஆற்றில் குதித்து தேடத் தயங்கினர். அவன் எங்கே போய்விட முடியும்? இந்த ஆற்றில் முதலைகள் உண்டு, ஒருவேளை அவற்றுக்கு இரையாகியிருப்பான் என்று ஒரு வீரன் சொன்னான். நாகசேனன் கோபத்துடன் ஆற்றை பார்த்தான். அவன் பிணம் கிடைக்கும் வரை தேடுங்கள் என்று கத்திவிட்டு தன் வீரர்களுடன் வேறு திசையில் சென்றான். ஆதவன் அவர்கள் சென்றதை உறுதி செய்து கொண்டு பாறைகளுக்கு பின்னாலிருந்து வெளியே வந்தான். அவன் உடல் முழுவதும் காயங்கள். பசி, தாகம், சோர்வு அவனை வாட்டின. எல்லாவற்றையும் விட தன் நண்பனின் துரோகம் அவன் ஆன்மாவை வாட்டியது. அவன் அந்த ஆற்றங்கரையில் ஒரு மரத்தின் அடியில் சுருண்டு விழுந்தான். அவன் கண்கள் சோர்வில் மெல்ல மூடின.
அவன் கண் விழித்தபோது சூரியன் உச்சியில் இருந்தான். அவன் ஒரு மரத்தாலான குடிசைக்குள் மென்மையான பாய் ஒன்றில் படுக்க வைக்கப்பட்டிருந்தான். அவன் உடம்பிலிருந்த காயங்களுக்கு ஏதோ பச்சை நிற மூலிகை கட்டுப்போடப்பட்டிருந்தது. அவன் காலடியில் ஒரு மண் கிண்ணத்தில் சூடான கஞ்சி இருந்தது. அவன் திகைப்புடன் எழுந்து உட்கார்ந்தான். இது எங்கே? தன்னை யார் காப்பாற்றியது? அப்போது அந்த குடிசையின் வாயிலில் ஒரு வயதானவர் நுழைந்தார். அவர் கடாரத்தின் பூர்வகுடிகளான ஓராங் அஸ்லி என்று அழைக்கப்படும் மலையக பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர் போல தெரிந்தார். அவர் முகம் காலத்தின் சுருக்கங்களை சுமந்திருந்தாலும் அவர் கண்களில் ஒரு விதமான ஞானமும் கருணையும் குடியிருந்தன. அவருக்கு பின்னால் ஈட்டியுடன் ஒரு இளைஞன் நின்றான். அந்த பெரியவர் மலாய் மொழியில், பயப்படாதே மகனே, நீ எங்கள் விருந்தாளி. ஆற்றங்கரையில் நீ மயங்கிக் கிடந்தாய். நாங்கள் உன்னை இங்கே தூக்கிக் கொண்டு வந்தோம் என்றார். ஆதவன் அவர்களுக்கு நன்றி சொன்னான். நீங்கள் யார்? இது எந்த இடம்? என் பெயர் பக்குன். நான் இந்த மலை கிராமத்தின் தலைவன். இது எங்கள் பூமி, செம்பனை மலை. இங்கே வெளியாட்கள் யாரும் வரமாட்டார்கள். நீ எப்படி இங்கே வந்தாய்? ஆதவன் தன் உண்மைக் கதையைச் சொல்லவில்லை. நான் ஒரு வணிகன். காட்டுக்குள் வழிதவறிவிட்டேன். கொள்ளையர்கள் என்னை துரத்தினர். அவர்களிடமிருந்து தப்பிக்கவே ஆற்றில் குதித்தேன். பக்குன் அவன் சொல்வதை நம்புவது போலவும் நம்பாதது போலவும் தலையசைத்தார். சரி, உன் காயம் குணமாகும் வரை நீ இங்கே தங்கலாம். அதன் பிறகு உன் வழியில் நீ செல்லலாம். ஆனால் ஒன்று, இந்த மலையில் எங்கள் விதிகளை நீ மதிக்க வேண்டும். அடுத்த சில நாட்கள் ஆதவன் அந்த மலையக கிராமத்தில் தங்கினான். அந்த மக்கள் நாகரிக உலகத்திலிருந்து விலகி இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தனர். அவர்கள் நேர்மையானவர்களாகவும் விருந்தோம்பல் மிக்கவர்களாகவும் இருந்தனர். ஆதவன் அவர்களின் எளிய வாழ்க்கை முறையால் கவரப்பட்டான். பக்குனின் மகன் தாரோ ஒரு இளம் வீரன். அவன் முதலில் ஆதவனை சந்தேகத்துடன் பார்த்தாலும் போகப் போக ஆதவனின் வீரமும் நேர்மையும் அவனை கவர்ந்தன. ஆதவன் அவனுக்கு சோழ தேசத்து கத்திவீச்சு முறைகளை கற்றுக் கொடுத்தான். தாரோ பதிலாக ஆதவனுக்கு காட்டில் உயிர் பிழைப்பதற்கான நுட்பங்களை கற்றுக் கொடுத்தான். விஷ அம்புகளை எப்படி செய்வது, விலங்குகளின் பொறிகளை எப்படி அமைப்பது, காட்டில் கிடைக்கும் கிழங்குகளையும் பழங்களையும் எப்படி அடையாளம் காண்பது என்று கற்றுக் கொடுத்தான். இந்த நாட்களில் ஆதவனின் உடற்காயங்கள் ஆறின. ஆனால் அவன் மனக்காயம் ஆறவில்லை. அவன் தன் அணியிலரை பற்றி சிந்தித்தான். அவர்கள் எங்கே இருப்பார்கள்? பாதுகாப்பாக இருப்பார்களா? செம்பியனின் துரோகத்திற்குப் பிறகு அவன் யாரையும் எளிதில் நம்பத் தயாராக இல்லை. ஒரு நாள் இரவு கிராமத்தில் ஒரு திருவிழா நடந்தது. எல்லோரும் நெருப்பை சுற்றி நடனமாடியும் பாட்டுப்பாடியும் மகிழ்ச்சியாக இருந்தனர்.
ஆதவன் தனியாக சற்று தள்ளி அமர்ந்து அதை பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது பக்குன் அவன் அருகே வந்தார். உன் மனம் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை மகனே? நீ எதையோ நினைத்து கவலைப்படுகிறாய். ஆதவன் அவரிடம் உண்மையை சொல்லலாமா வேண்டாமா என்று யோசித்தான். இறுதியில் அவன் மனம் உண்மையை சொல்லத் துணிந்தது. அவன் தன் முழு கதையையும், தன் ஒற்றர் பயணம், சதி, துரோகம் என அனைத்தையும் அவரிடம் கூறினான். பக்குன் அனைத்தையும் அமைதியாக கேட்டார். அவர் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு முன்பே தெரியும் என்றார் அவர். ஆதவன் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தான். பக்குன் தொடர்ந்தார். கடாரத்து மன்னன் சங்கிராமன் எங்கள் நிலங்களை பறித்து சீனத்து வணிகர்களுக்கு விற்றுவிட்டான். அவனின் படைவீரர்கள் எங்கள் மக்களை துன்புறுத்துகிறார்கள். நாகசேனன் என்ற அந்த படைத்தலைவன் ஒரு கொடுங்கோலன். எங்கள் பெண்களை சிறையெடுத்து செல்கிறான். நாங்கள் இந்த மலையில் அகதிகளைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் கண்களில் அடக்கி வைத்திருந்த கோபம் தெரிந்தது. நீ சங்கிராமனுக்கு எதிராவன் என்றால் நீ எங்கள் எதிரி அல்ல, எங்கள் நண்பன். சோழ மன்னர் ராஜேந்திரர் ஒரு பெரும் நேர்மையான அரசர் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர் எங்களைப் போன்ற பூர்வகுடிகளை கௌரவமாக நடத்துவார் என்று நம்புகிறோம். அந்த கணத்தில் ஆதவன் தன் பயணத்தின் ஒரு புதிய நோக்கத்தை கண்டறிந்தான். இது வெறும் சோழ தேசத்திற்கான போர் அல்ல. இது சங்கிராமனின் கொடுங்கோல் ஆட்சியால் பாதிக்கப்பட்ட இந்த அப்பாவி மலையக மக்களுக்கான போரும் கூட. நான் உங்களுக்கு உதவுகிறேன் பக்குன் என்றான் ஆதவன். நான் என் தேசத்தை காக்க மட்டும் வரவில்லை, உங்களைப் போன்ற நல்லவர்களுக்கும் நியாயம் கிடைக்கப் போராடுவேன். பக்குன் அவன் தோளை தட்டினார். எங்களுக்கு உன் உதவி தேவை, உனக்கு எங்கள் உதவி தேவை. அந்த போலி பிக்குவும் சீன வணிகனும் அடுத்த பௌர்ணமி அன்று இந்த மலைக்கு அருகே இருக்கும் நாத குகையில் சந்திக்கப் போவதாக எங்கள் வேட்டைக்காரர்கள் தகவல் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆதவனின் கண்கள் பிரகாசமாயின. அவன் தவறுவிட்ட வாய்ப்பு மீண்டும் அவனை தேடி வந்திருக்கிறது. இந்த முறை அவர்கள் தப்பக்கூடாது என்றான் ஆதவன். இந்த முறை எனக்கு பின்னால் ஒரு படை இருக்கிறது. அது மலையக வீரர்களைக் கொண்ட படை. ஆதவன் இனி தனியாளாக இல்லை. அவனுக்கு கடாரத்தின் மண்ணிலேயே ஒரு புதிய சக்தி வாய்ந்த நட்பு கிடைத்திருந்தது. அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த காட்டின் காவலர்கள். அவர்கள் துணையுடன் வீரசேகரனுக்கும் அவன் சதிக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஆதவன் தயாரானான். அவன் மலையக நண்பர்களின் உதவியுடன் தன் அடுத்த வேட்டைக்கு வியூகம் வகுக்கத் தொடங்கினான்.
கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 23. முல்லையின் மணம்.
ஆதவன் கடாரத்தின் காடுகளில் தன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த அதே வேளையில் கங்கைகொண்ட சோழபுரத்தில் காலம் மெதுவாக ஆனால் பதற்றத்துடன் நகர்ந்து கொண்டிருந்தது. ஆதவன் புறப்பட்டுச் சென்று 2 மாதங்கள் கடந்திருந்தன.
அவனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. இது சேனாபதி மார்த்தாண்டனின் இதயத்தில் ஒரு பெரும் கவலையை உருவாக்கியிருந்தது. ஒற்றர் பயணங்கள் இப்படித்தான் இருக்கும். செய்தி வராதது ஒருவேளை அவன் தன் பணியில் கவனமாக இருக்கிறான் என்பதன் அறிகுறியாகவும் இருக்கலாம். அல்லது அவன் ஆபத்தில் சிக்கிக் கொண்டான் என்பதன் அறிகுறியாகவும் இருக்கலாம். அதே கவலை மற்றொரு உள்ளத்தையும் வாட்டிக்கொண்டிருந்தது. அது முல்லையின் உள்ளம். அவள் தன் தினசரி பணிகளை வைத்தியசாலையில் செய்து கொண்டிருந்தாலும் அவள் மனம் முழுவதும் ஆதவனையே சுற்றி சுற்றி வந்தது. அவன் முகம், அவன் பார்வை, அவன் அவளிடம் கடைசியாக சொன்ன அந்த வார்த்தை, நான் திரும்பி வருவேன், இதுவே அவளுக்கு நம்பிக்கையையும் வேதனையையும் ஒரு சேர கொடுத்துக் கொண்டிருந்தது. அவள் அடிக்கடி ஆதவன் காயம்பட்டு படுத்திருந்த அந்த இடத்தை பார்ப்பாள். அவன் அவளிடம் பேசிய அந்த நிலவொளி முற்றத்திற்குச் செல்வாள். அவன் நினைவுகள் அவள் வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மாறியிருந்தன. இந்த நிலையில் அரண்மனையில் ஒரு புதிய செய்தி ஒரு பெரும் புயலை கிளப்பியது. வீரசேகரன் மன்னரின் கண்காணிப்பிலிருந்து தப்பித்து விட்டான். அவன் ஒரு பௌத்த பிக்குவின் வேடத்தில் தன் தந்தையின் உதவியுடன் அரண்மனையை விட்டு வெளியேறி எங்கோ தப்பிச் சென்று விட்டான். படைத்தலைவர் இராஜசிம்மர் மன்னரிடம் தன் மகன் தன் மீது சுமத்தப்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் அமைதியை தேடி பௌத்த விகாரைக்கோ அல்லது இமயமலைக்கோ சென்றிருக்கலாம் என்று கண்ணீர் மல்கக் கூறினார். ஆனால் ராஜேந்திர சோழருக்கும் மார்த்தாண்டனுக்கும் உண்மை தெரியும். வீரசேகரன் சென்றிருப்பது அமைதியை தேடி அல்ல, சதியை தேடி. அவன் நிச்சயம் கடாரத்திற்குத்தான் சென்றிருப்பான். இந்த செய்தி மார்த்தாண்டனின் கவலையை இரட்டிப்பாக்கியது. வீரசேகரன் கடாரத்தில் இருந்தால் ஆதவனின் உயிருக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து! அவன் ஆதவனை அடையாளம் கண்டுகொண்டால் என்ன ஆகும்? இந்த குழப்பங்களுக்கு நடுவே முல்லையின் வாழ்வில் ஒரு புதிய சிக்கல் முளைத்தது. அவள் தந்தை வைத்தியர் ஆத்திரேய பட்டர் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். அவர் தன் நண்பரும் அரண்மனையின் மற்றொரு முக்கிய அதிகாரியுமான தனபால செட்டியாரின் மகனுக்கு முல்லையை பெண் கேட்டார். தனபால செட்டியாரும் தன் மகனுக்கு அழகும் அறிவும் நற்குணமும் வாய்ந்த முல்லையை மணமுடித்து வைக்க சம்மதித்தார். இந்த செய்தி முல்லையின் தலையில் ஒரு இடியை இறக்கியது. அவள் மனம் ஆதவன் என்ற ஒருவனுக்காக மட்டுமே காத்திருந்தது. வேறு ஒருவனை அவள் கணவனாக நினைத்துப் பார்க்க கூட அவளால் முடியவில்லை. அவள் தன் தந்தையிடம் சென்று, தந்தையே, தயவு செய்து வேண்டாம், எனக்கு இப்போது திருமணத்தில் விருப்பமில்லை என்று கெஞ்சினாள். ஆத்திரேய பட்டர் தன் மகளின் கலக்கத்தை புரிந்து கொண்டார். முல்லை, எனக்கு தெரியும் உன் மனம் அந்த வீரனிடம் இருக்கிறது. ஆனால் அவன் எங்கே இருக்கிறான், என்ன ஆனான் என்று யாருக்கும் தெரியாது. அவன் திரும்பி வருவானா என்பதும் நிச்சயமில்லை. உன் வாழ்க்கையை ஒரு நிச்சயமற்ற நம்பிக்கைக்காக பணயம் வைக்க நான் விரும்பவில்லை.
தனபால செட்டியாரின் மகன் நல்லவன், படித்தவன். அவன் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பான். இல்லை தந்தையே, என் மகிழ்ச்சி இன்னொரு ஆடவனுடன் வாழ்வதிலில்லை. என் மனம் ஒருவரை ஏற்றுக்கொண்டு விட்டது. அவர் வரும் வரை நான் காத்திருப்பேன். அவர் வரவில்லை என்றால் என் வாழ்க்கை முழுவதும் இந்த மருத்துவ சேவையே என் துணையாக இருக்கும் என்று அவள் உறுதியாக கூறினாள். அவள் பிடிவாதத்தைக் கண்டு ஆத்திரேய பட்டரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் தனபால செட்டியார் இதை ஒரு அவமானமாக கருதினார். ஒரு சாதாரண வைத்தியரின் மகள் தன் மகனை நிராகரிப்பதா? அவர் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி ஆத்திரேய பட்டருக்கு பல வழிகளில் அழுத்தம் கொடுக்கத் தொடங்கினார். இந்த சூழலில்தான் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. Nagapattinam த்தில் கைது செய்யப்பட்ட பாண்டிய ஒற்றன் சுந்தரபாண்டியன் பல மாதங்களாக சிறையில் இருந்தான். அவன் எந்த உண்மையையும் சொல்ல மறுத்து மௌனம் சாதித்து வந்தான். அவனிடமிருந்து உண்மைகளை வரவழைக்க சோழர் வீரர்கள் பயன்படுத்திய அத்தனை சித்திரவதைகளும் தோல்வியடைந்தன. அப்போது சேனாபதி மார்த்தாண்டனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர் முல்லையை அணுகினார். மகளே, உனக்கு மருத்துவத்தில் மட்டுமல்ல, மனிதர்களின் மனதை படிப்பதிலும் திறமை உண்டு. அந்த ஒற்றன் உடல் வலியால் உடையவில்லை. ஒருவேளை அவன் மனதை நாம் உடைத்தால் அவன் உண்மையைச் சொல்லலாம். நீ அவனிடம் பேச முடியுமா? இது ஒரு வித்தியாசமான கோரிக்கை. ஆனால் முல்லைக்கு இது ஆதவனுக்கு உதவும் ஒரு வாய்ப்பாக தோன்றியது. சுந்தரபாண்டியனுக்கும் கடாரத்து சதிக்கும் தொடர்பு இருக்கும். அவனிடமிருந்து கிடைக்கும் தகவல் கடாரத்தில் இருக்கும் ஆதவனை காப்பாற்ற உதவலாம். அவள் சம்மதித்தாள். முல்லை சுந்தரபாண்டியன் அடைக்கப்பட்டிருந்த சிறைக்குச் சென்றாள். அவள் ஒரு வைத்தியராக அவன் காயங்களுக்கு மருந்திடச் செல்வது போல சென்றாள். அவள் அவனிடம் கடுமையாக பேசவில்லை, சித்திரவதை செய்யவில்லை, மாறாக மிகுந்த கனிவுடன் பேசினாள். நீ ஏன் இப்படி உன் வாழ்க்கையை வீணடிக்கிறாய்? உனக்கு தாய் தந்தை இல்லையா? உனக்காக காத்திருக்கும் ஒரு பெண் இல்லையா என்று கேட்டாள். சுந்தரபாண்டியன் அவளை ஏளனமாக பார்த்தான். என் வாழ்க்கை என் தேசத்திற்காக, பாண்டிய மண்ணிற்காக. உங்களைப் போன்ற சோழர்களுக்கு அது புரியாது. தேசம் பெரிதுதான், ஆனால் தேசப்பற்று என்பது பிற தேசத்து அப்பாவி மக்களை கொல்வதல்ல. நீ நாகையில் செய்யவிருந்த சதி வெற்றி பெற்றிருந்தால் எத்தனை உயிர்கள் பலியாகியிருக்கும்? அதில் குழந்தைகள், பெண்கள் இருக்க மாட்டார்களா? அதுதான் உன் தேசப்பற்றா என்று கேட்டாள் முல்லை. அவள் கேள்விகள் சாட்டையடிகளை விட கூர்மையாக இருந்தன. அவள் அவன் வீரத்தை தூண்டவில்லை, அவன் மனசாட்சியை தட்டி எழுப்பினாள். பல நாட்கள் அவர்களின் உரையாடல் தொடர்ந்தது. மெல்ல மெல்ல சுந்தரபாண்டியனின் மன இறுக்கம் தளர்ந்தது. முல்லையின் கனிவும் அவள் வாதங்களின் நியாயமும் அவன் மனதை மாற்றத் தொடங்கின. அவன் தன் செயலின் பயங்கரத்தை உணரத் தொடங்கினான்.
இறுதியாக ஒரு நாள் அவன் உடைந்தான். நான் சொல்கிறேன், எல்லா உண்மைகளையும் சொல்கிறேன் என்று அழுதபடியே கூறினான். அவன் வீரசேகரனுக்கும் பாண்டியர்களுக்கும் இருந்த தொடர்பு, கடாரத்தில் அவர்கள் தீட்டியிருந்த திட்டம், சீனத்து வணிகர்களின் உதவி என அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூறினான். அவன் கூறிய ஒரு புதிய தகவல் மார்த்தாண்டனை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. நாங்கள் சீனத்து சக்கரவர்த்தியிடமிருந்து ஒரு பெரும் படையுதவியை கோரியிருந்தோம். அதற்கு பதிலாக சோழர்களை வென்ற பிறகு தென்கிழக்கு ஆசியாவின் கடல் வணிகத்தின் முழு கட்டுப்பாட்டையும் சீனாவுக்கு தருவதாக ஒப்பந்தம். அந்த ஒப்பந்த ஓலை கடாரத்தில் சீன தூதரகத்தின் பாதுகாப்பில் ஒரு இரகசிய அறையில் இருக்கிறது. இது அவர்கள் இதுவரை அறியாத ஒரு பெரும் ஆபத்து. சீனாவே இந்த போரில் நேரடியாக இறங்கினால் சோழ பேரரசுக்கு அது ஒரு பெரும் பின்னடைவாக அமைந்துவிடும். அந்த ஒப்பந்த ஓலையை கைப்பற்றியாக வேண்டும். இந்த தகவல் கடாரத்தில் இருக்கும் ஆதவனுக்கு உடனடியாக தெரியப்பட வேண்டும். ஆனால் முல்லை ஒரு தைரியமான முடிவை எடுத்தாள். அவள் மார்த்தாண்டனிடம், சேனாபதியாரே, நான் கடாரத்திற்குச் செல்கிறேன் என்றாள். மார்த்தாண்டன் திகைந்தார். என்ன சொல்கிறாய் மகளே? அது மரணத்தின் வாயில். நீ ஒரு பெண், நீ அங்கே எப்படி செல்ல முடியும்? நான் ஒரு வைத்தியராக செல்கிறேன். கடாரத்தில் சோழ வணிகர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மருத்துவம் செய்ய ஒரு மருத்துவ குழு செல்வது போல நாம் ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம். என் தந்தையின் அனுமதியுடன் நான் செல்கிறேன். இந்த செய்தியை ஆதவனிடம் சேர்ப்பது என் கடமை. என் காதல் வெறும் காத்திருப்பதில் இல்லை, அவனுடன் இணைந்து போராடுவதிலும் இருக்கிறது. அவள் குரலில் இருந்த உறுதியையும் அவள் கண்களிலிருந்த தீப்பொறியையும் கண்ட மார்த்தாண்டன் அவளை தடுக்க முடியவில்லை. ஒரு சாதாரண வைத்தியரின் மகள் தன் காதலுக்காகவும் தன் தேசத்திற்காகவும் கடல் கடந்து ஒரு பெரும் ஆபத்தின் மையத்திற்குச் செல்ல தயாரானாள். முல்லையின் மனம் மாலையில் அல்ல, போர்க்களத்தில் மலர தயாரானது. அவள் பயணம் ஆதவனின் பயணத்துடன் இணையப் போகும் ஒரு புதிய எதிர்பாராத திருப்பமாக அமைந்தது.